Guna குகையை சுற்றி பார்க்க ஆர்வத்துடன் வந்த மலேசியா சுற்றுலா பயணிகள் தாக்கப்பட்ட காட்சிகள்தான் இவை. மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம் வெளியான நாள் முதல் கொடைக்கானலில் உள்ள குணா குகைக்கு தினமும் ஏராளமான உள்நாடு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் ஆர்வமாக வந்து செல்கின்றனர். இந்நிலையில் கடந்த புதன்கிழமை மலேசியா நாட்டின் கோலாலம்பூர் பகுதியிலிருந்து ஆறு சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலில் உள்ள குணா குகையை பார்க்க சுற்றுலா வந்தனர். குணா குகையை சுற்றி பார்ப்பதற்கு வெளிநாட்டு பயணிகளுக்கு நூறு ரூபாயும் உள்நாட்டு பயணிகளுக்கு பத்து ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படும் நிலையில் மலேசியா சுற்றுலா பயணிகள் பத்து ரூபாய் கட்டணத்தை மட்டும் செலுத்தி குணா குகைக்கு உள்ளே நுழைந்தனர். அப்போது நுழைவு கட்டண சீட்டுகளை வேட்டை தடுப்பு தற்காலிக பணியாளர் பாலாஜி ஆய்வு செய்தார். சுற்றுலா பயணிகளிடம் எங்கிருந்து வந்துள்ளீர்கள் என கேட்டதற்கு மலேசியாவிலிருந்து வந்துள்ளோம் என வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கூறினர். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் செல்ல நபர் ஒருவருக்கு நுழைவு கட்டணம் நூறு ரூபாய் எனவும், நீங்கள் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு நிர்ணயிக்கப்பட்ட நுழைவு கட்டணம் தான் செலுத்த வேண்டும் என கூறி உள்ளே செல்ல விடாமல் தடுத்ததாக கூறப்படுகிறது. மலேசியா சுற்றுலா பயணிகளோ நூறு ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் என எந்த அறிவிப்பு பதாகைகளும் இல்லை, எனவே நூறு ரூபாய் கட்டணம் என பதாகைகள் உள்ளதை காட்டுங்கள் என கூறியுள்ளனர். மேலும் நாங்கள் தமிழ் மொழி பேசுகிறோம், எதற்காக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் நுழைவு கட்டணம் செலுத்த வேண்டும் எனவும் கூறியதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து வனத்துறையினருக்கும் மலேசியா சுற்றுலா பயணிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அப்போது பெண் வனவர் மசானம் என்பவர் மலேசியா சுற்றுலா பயணிகளில் வயதான பெண்மணி ஒருவரை பிடித்து சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனை வீடியோ எடுத்தவரின் செல்போனையும் பாய்ந்து பறித்து தாக்கிய காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
We're telling A. Ah, tell.
இந்த சம்பவம் தொடர்பாக காயமடைந்ததாக கூறி வனத்துறையினரும் மலேசியா சுற்றுலா பயணிகளும் தனித்தனியாக கொடைக்கானல் காவல் நிலையத்தில் கடந்த புதன்கிழமை புகார் அளித்தனர். இரு தரப்பும் சமாதானமாக சென்றதால் போலீசார் நடவடிக்கை ஏதும் எடுக்கவில்லை என்றனர். கொடைக்கானல் வருகை புரிந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை வனத்துறையினர் தாக்கிய சம்பவத்தால் கொடைக்கானலுக்கு ஆசையுடன் வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை பாதிக்கக்கூடும் என்று சுட்டிக்காட்டியுள்ள உள்ளூர் மக்கள், மலேசியா சுற்றுலா பயணிகளை தாக்கிய பெண் வனவர் மீது மாவட்ட வனத்துறை அலுவலர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
kodaikanal வனத்துறைக்கு உட்பட்ட அவங்களுக்கு எல்லைக்கு உட்பட்ட சுற்றுலா தலத்தில் வந்து பார்வையிட போன இடத்துல நூறுரூவா கட்டணம் சம்பந்தமாக பிரச்சனை வந்துருச்சு. பிரச்சனை வந்த இடத்துல காம்பர்மென்ஸாக பேச வேண்டிய பெண் அதிகாரி வெளிநாட்டிலிருந்து வந்த அந்த அம்மாவை வந்து மகன் முன்னாடி மகள் முன்னாடி கடுமையாக தாக்குனது வந்து மிக மிக கண்டிக்கத்தக்கது. அந்த அதிகாரியை வந்து உடனடியாக பணியிடை நீக்கம் செய்யணும்.
இதற்கிடையே தாக்குதலில் ஈடுபட்ட பெண் வனவர் மாசாணம் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். கடந்த வாரத்தில் தான் பணியிட மாறுதல் பெற்று கொடைக்கானல் வந்த மாசாணம் ஆறாம் தேதி விருதுநகர் மாவட்டத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வரும் காலத்தில் இதுபோன்ற தாக்குதல் சம்பவங்களை தடுக்க கட்டணம் குறித்த அறிவிப்புகளை வெளிப்படையாக அறிவிப்பு பலகையில் வைக்க கோரிக்கை எழுந்துள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக கொடைக்கானல் செய்தியாளர் அரவிந்த் மற்றும் வேல்ராஜ்.